எட்டாவது banded krait. India மற்றும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் காணப்படும் இந்த பாம்பு இரவு நேரத்தில் கூச்ச சுபாவமுள்ள பாம்பு. இது மனிதர்களை அரிதாவே கடிச்சாலும் அது அமைதியாக தான் தாக்கும். ஆனால் ரொம்ப ஆபத்தானது. இந்த பேண்டட் கரைட் அதோட உடம்புல இருக்க தெளிவான கருப்பு மற்றும் மஞ்சள் நிற கோடுகள் வேட்டையாடுறவங்களையும் மனிதர்களையும் அதுகிட்ட இருந்து விலகி இருக்க எச்சரிக்கை செய்யுது. பேண்டட் கரைட் ஏசியாவோட மிகவும் கொடிய விஷப்பாம்புகளில் ஒன்றா கருதப்படுது. இருந்தாலும் அதோட பழக்க வழக்கங்கள் அதிக ஆக்ரோஷமான இனங்களை விட இது மரணத்தை ஏற்படுத்துகிற வாய்ப்பு குறைவுங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏழாவது இடத்துல இருக்கிறது boomslang snake. Boomslang snake South Africa, Mozambique, Botswana, Namibia மற்றும் வடகிழக்கு துணை சகாரா ஆப்பிரிக்கான்னு இது அனைத்துமே இதோட தாயகமாக இருக்குது. இந்த பூம்ஸ்லாங் 3லேருந்து 5 அடி நீளம் வரை வளரக்கூடியது மற்றும் 0.4 முதல் 1.1 பவுண்டு எடையுள்ளதாக இருக்கும். இதோட கண்கள் பெரியதாகவும் தங்க நிறத்திலையும் வட்ட வடிவ கண்மணிகளோட இருக்கு. இதோட அசாத்தியமான பார்வையால அசையாம இருக்கக்கூடிய பச்சோந்திகளை கூட இதால அடையாளம் காண முடியும்.